ஹலோ கைஸ், இன்னைக்கு நம்ம வீடியோவில் ஒரு மாருதி பிராண்டில் இருக்கிற ஒரு வண்டி தான் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ஒரு நல்ல ஒரு ரீவேல்யூஷன் இருக்கக்கூடிய வண்டி, மெயின்டெனன்ஸ் ரொம்பவே கம்மியாக இருக்கக்கூடிய வண்டி, ஒரு மிடில் கிளாஸ்க்கு ஏற்ற வண்டி தான் இன்னைக்கு நம்ம எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ஜென் எஸ்டிலோ. இந்த வண்டி என்ன ரேட்டு, என்ன மாடல், டிரைவ் பண்ணுறதுக்கு எப்படி இருக்கு, இந்த வண்டி என்ன ரேட்டு கொடுக்க போகிறோம் அப்படிங்கிறத அந்த வீடியோவில் பார்க்க போறீங்க. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலையும் எல்லாரும் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இப்போ வாங்க இந்த வண்டி எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ அப்படியே இந்த வண்டியோட பாடி எக்ஸ்டீரியர் எப்படி இருக்குது அப்படிங்கிறத வண்டியை சுற்றி பார்த்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். பாருங்க, பாடி எவ்வளோ கிளியராக இருக்குது அப்படிங்கிறத. பேனட்லாம் நமக்கு எந்த விதமான ஸ்க்ராட்சு, டென்ட்டு, ரஸ்ட்டு அப்படிங்கிறது நமக்கு இந்த வண்டியில் சுத்தமாகவே கிடையாது. அப்படியே ஒரு கம்பெனி ஒரிஜினாலிட்டியாக இருக்கும் நமக்கு. இப்போ பார்க்கும்போதே தெரியும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த ஹெட்லைட் மட்டும் பாலிஷ் பண்ணணும், மற்றபடி வண்டி வந்து செம கிளாஸாக இருக்கும், உங்களுக்கு நீட்டாக இருக்கும். ஏன்னா வந்து வண்டி ரொம்பவே கம்மியாக யூஸ் பண்ணது தான், அதிகமாக யூஸ் பண்ணாத வண்டி நமக்கு. பாருங்க, வண்டியோட சைடு லுக்லாம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத. எங்கேயுமே நமக்கு பெரிய அளவில் டென்ட் அப்படிங்கிறது நமக்கு வண்டியில் இல்லை. ஸ்க்ராட்ச் நீங்கள் பார்க்கலாம், எங்கேயுமே ஸ்க்ராட்ச் அப்படிங்கிறது இல்லவே இல்லை, நமக்கு க்ளீனாக இருக்குது. வண்டியோட பேக் சைடு பாருங்கள், அப்படியே வண்டியோட பேக் சைடுமே நமக்கு நீட்டாக இருக்கும். இது வந்து ஒரு விஎக்ஸ்ஐ வேரியண்ட்டு. ஸோ அதோட பேட்சிங்கும் நமக்கு இந்த இடத்துல இருக்குது. வண்டியோட டாப்லாம் பாருங்கள், ரொம்பவே நீட்டாக இருக்கும் நமக்கு. இப்போ அப்படியே வண்டியோட ரைட் சைடு, அதாவது டிரைவர் சைடு நான் காட்டுறேன் பாருங்கள். டிரைவர் சைடுமே வந்து நமக்கு ரொம்பவே நீட்டாக இருக்குது பாருங்கள். இந்த எண்ணெல்லாம் அப்படியே வண்டியில் வந்து ரிஃப்ளெக்ட் ஆகுது. அந்த அளவுக்கு வண்டி நமக்கு செம சைனிங்காக இருக்குது. வண்டியோட எக்ஸ்டீரியர் இந்த மாதிரி தான் செம நீட்டாக இருக்குது. அடுத்ததாக இன்டீரியர் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். எக்ஸ்டீரியர் மாதிரியே இன்டீரியரும் நமக்கு செம நீட்டாக இருக்குது பாருங்கள். சீட் கவர் எல்லாமே சூப்பரான கண்டிஷனில் இருக்குது. டேஷ்போர்டுமே நமக்கு நீட்டாக இருக்குது. ஸ்டேரிங் கவர் மட்டும் போட வேண்டியது இருக்கும், மற்றபடி எந்த விதமான செலவுமே நீங்கள் பண்ண வேண்டாம். பாருங்கள், எல்லாமே நமக்கு நீட்டாக தான் இருக்குது. இந்த இடத்துல ஏசிக்கான கண்ட்ரோல்ஸ் வந்துடும். டெம்பரேச்சர்லாம் இதில் நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம், ஃபேன் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். இந்த இடத்துல மியூசிக் பிளேயர் வந்துடும், ப்ளூடூத் கனெக்டிவிட்டியோட வந்துடுது. நாலு விண்டோவுமே பவர் விண்டோ வந்துடும். சென்ட்ரல் லாக், ரிமோட் கீயோட நமக்கு இந்த வண்டி வந்துடும். இப்போ பேக் சீட் பார்க்கலாம். பேக் சீட்டுமே நமக்கு நல்லா நீட்டாக இருக்குது, எங்கேயுமே அழுக்கு இல்லாமல் நீட்டாக இருக்குது. ஒரு மூணு பேர் கம்ஃபர்டபுளாக உட்காந்துக்கலாம். பின்னாடியுமே ஓரளவுக்கு டீசெண்டான ஸ்பேஸ் இருக்குது. ஸோ நம்ம பேக் லக்கேஜஸ்லாம் இந்த இடத்துல வச்சுக்கலாம். ஸோ இவ்வளோ தான் இந்த வண்டியோட இன்டீரியர்.
இப்போ நம்ம இந்த ஜென் எஸ்டிலோவை டிரைவ் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டோம். வண்டி ஃபர்ஸ்ட் கியர்ல இருக்கு. பார்க்கலாம் இந்த வண்டியோட பிக்கப் எப்படி இருக்கு அப்படிங்கிறத நான் அப்படியே இப்போ ரேஸ் பண்றேன் பாருங்க. பாருங்க, வண்டி ஃபர்ஸ்ட் கியர்லயே நாற்பது போயிருச்சு. இப்போ செகண்ட் கியர் மாத்திருக்கேன். வண்டி செகண்ட் கியர்லயே நமக்கு அறுபது வரைக்கும் போயிருச்சு. தேர்ட் கியர்லயே வண்டி அறுபது தாண்டி எழுபது போயிருச்சு. ஸோ பிக்கப்புங்கிறது இந்த வண்டியில வேற லெவல்ல இருக்கு. இன்ஜின் வந்து அவ்வளோ நைஸா இருக்கு. நான் இவ்வளோ ஒரு ஃபோர்ஸா மிதிச்சு ஓட்டும் போதுமே வந்து இன்ஜின்ல இருந்து அதிகப்படியான நாய்ஸ் வரல, வண்டி ஸ்மூத்தா தான் இருக்கு. அதே மாதிரி இப்போ தேர்ட்ல இருந்து அப்படியே ஃபோர்த் மாத்திரம் பாருங்க, கியருமே வந்து ரொம்ப சாஃப்டா நமக்கு ஷிஃப்ட் ஆகுது. தேவையில்லாத நாய்ஸ் எதுவுமே நமக்கு வந்து கியர் மாற்றும் போதோ ஆக்சிலேட்டர் ஹெவியா கொடுக்கும் போதோ வரல, நல்லா ஸ்மூத்தா இருக்கு. ஏன்னா வண்டி வந்து ஐம்பதாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு. ஸோ கண்டிப்பா அப்படிதான் இருக்கும். வண்டியோட ஸ்டேரிங்னு பார்த்தாலும் நமக்கு வந்து நல்லாவே ஸ்மூத்தா இருக்கு. ஒரு டைட்டான ஃபீல் அந்த மாதிரிலாம் எதுவுமே இல்லை. ஸ்டேரிங் நிஜமாவே ரொம்ப ஸ்மூத்தா இருக்கு. ஏசியை இப்போ ஆன் பண்ணி ஆன் பண்றேன். ஏசி வந்து போட்ட உடனே வந்து நமக்கு நல்ல ஒரு கூலிங், போதுமான அளவுக்கு இந்த வண்டிக்கு ஏற்ற மாதிரி பக்காவான கூலிங் இருக்கு. பின்னாடி ரோ வரைக்குமே நமக்கு நல்லாவே இருக்கு கூலிங். சென்ட்ரல்ல நமக்கு ஏசி இல்லைனாலும், பின்னாடி ஏசி இல்லைனாலுமே நமக்கு இங்க இருந்து வர்ற கூலிங்கே வந்து பின்னாடி வரைக்குமே போதுமான அளவுக்கு நமக்கு கூலிங் இருக்கு. ஸோ ஏசியுமே நமக்கு பக்காவான கண்டிஷன்ல இருக்கு. இப்போ நம்ம இந்த ஜென் எஸ்டிலோவோட சஸ்பென்சர் எப்படி இருக்கு அப்படிங்கிறத இந்த பள்ளத்துல விட்டு நான் செக் பண்ணி காட்டுறேன் பாருங்க. பாருங்க, ஒரு பெரிய பள்ளத்துல இப்போ ஏறி இறங்குது வண்டி. உங்களுக்கு ஃபீல் ஆகும்னு நினைக்கிறேன் சஸ்பென்சர் எந்த அளவுக்கு பர்ஃபெக்டா ஒர்க் ஆகுது அப்படிங்கிறத. உள்ளேயுமே நமக்கு பள்ளத்துல விழும்போது தேவையில்லாத எந்த ஒரு நாய்ஸுமே இல்லாம ஸ்மூத்தா தான் இருக்கு. இப்போ நம்ம வீடியோவோட ஃபைனல் பார்ட்டுக்கு வந்துட்டோம். இப்போ இந்த வண்டியோட டீடைல் அண்ட் ரேட் பத்தி தெரிஞ்சுக்கலாம். ஃபர்ஸ்ட் இந்த வண்டியோட மாடல் அப்படின்னு பார்த்தோம்னா இது ஒரு ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடல். ஓனர்ஷிப் அப்படின்னு பார்க்கும்போது செகண்ட் ஓனர். வண்டி வந்து full and full proper company service ரெக்கார்டோட இருக்கு. வெறும் ஐம்பதாயிரம் கிலோமீட்டர் மட்டும்தான் ஓடி இருக்கு. அதுக்கு ஏற்ற கண்டிஷன்ல வண்டி இருக்கும். ஒரு ஷோரூம் பீஸ் மாதிரி இருக்கும் வண்டி. இன்சூரன்ஸ் மட்டும் நீங்க போடுற மாதிரி இருக்கும். மற்றபடி வண்டியில எந்த ஒரு செலவுமே இல்லை, பக்கா குவாலிட்டியா இருக்கும். இந்த வண்டி ஜென் எஸ்டிலோ ரெண்டாயிரத்தி பதிமூணு பெட்ரோல் வெஹிக்கிளுக்கு நம்ம கேட்குற ரேட்டு அப்படின்னு பார்த்தோம்னா ரெண்டு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபா கேட்குறோம். இதுல இருந்துமே ஸ்லைட்லி நம்ம நெகோசியபிள் பண்ணி தான் கொடுக்க போகிறோம். ஸோ வண்டி தேவைப்பட்டுச்சு அப்படின்னா கான் கான்டாக்ட் பண்ணுங்க. வண்டி பார்க்க வேண்டிய லொகேஷன் நம்ம தூத்துக்குடி டிஸ்ட்ரிக்ட் திருச்செந்தூர் செந்தூர் கார்ஸில் தான் நீங்கள் பார்க்கணும். ஸோ இந்த ஸ்க்ரீனில் நம்பர் கொடுக்குறேன், அந்த நம்பருக்கு வண்டி தேவைப்பட்டுச்சு அப்படின்னா கான்டாக்ட் பண்ணுங்க. நம்ம சொல்லுற ரேட்டுக்கு ஏற்ற மாதிரி வண்டி குவாலிட்டியாக இருக்கும். எந்த ஒரு வேலையுமே பார்க்க தேவையில்லை. அப்படியே ஒரு ஷோரூம் கண்டிஷனில் வண்டி இருக்கும். ஸோ தைரியமாக நீங்கள் வாங்கலாம். வண்டி தேவைப்பட்டுச்சு அப்படின்னா கான்டாக்ட் பண்ணுங்க. இன்னொரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். பாய்.